sai ram. என் உயிரின் உயிரானவர்களே, இந்த நாள் நல்ல நாளாக அமைய sai appa கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். உங்களோட அத்தனை பிரார்த்தனைகளும் நிறைவேறட்டும். யார் எல்லாம் sai appa மேல நம்பிக்கை வச்சு நீங்க ஒரு விஷயத்தை இறங்குறீங்களோ அந்த விஷயம் நிச்சயமா உங்க வாழ்க்கையில நடந்தே தீரும். இதை யாராலையும் மாற்றவே முடியாது. சாய்பாபாவோட அருள் பெற்றவர்கள் தான் நாம அத்தனை பேரும். அவருடைய அருட்பார்வை நம்ம மேல தொடர்ந்து விழுந்துகிட்டே இருக்கு. எந்த ஒரு விஷயமும் பலனை நிச்சயமா கொடுக்கும். அப்போ நம்ம அவர் மேல வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கையா இருக்கட்டும், இப்போ ஆரத்தி எடுத்தீங்களே, சச்சரிதம் படிச்சீங்களே, அது மூலமா கிடைக்கக்கூடிய பலன்களா இருக்கட்டும், அது எல்லாமே நமக்கு வந்து சேரும். நமக்கு மட்டும் இல்லை, நம்ம குடும்பத்துக்கே வந்து சேரும். அதனால தொடர்ந்து நடக்குமா நடக்காதா அந்த கேள்விகளை கேட்காம கண்டிப்பா நடந்தே தீரும், அது ஒரு நாள் நடக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு கவலைகளை இல்லாம ஒரு வாழ்க்கையை ஆரம்பிச்சு பாருங்க. ஒரு ஒரு நாளும் நம்ம அப்படிதான் இருக்கணும். ஏன்னா ஒரு சாய்ராம் வந்து ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க, காலையில கொடுக்குற அந்த வெற்றி நிச்சயம் சாயின் சக்தியை கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்களேன், கொஞ்சம் ஒரு பெரிய பூஸ்ட் கிடைச்ச மாதிரி இருக்கும், ஸ்வீட் அண்ட் ஷார்ட்டாக இருக்கும் அப்படின்னு. நானும் அதை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அவங்க ரொம்ப வலுக்கட்டாயமாக கண்டிப்பாக நாளைக்கு வரணும்னா அப்படின்னு சொன்னாங்க. எவ்வளோ நல்ல விஷயங்களை பேசினாலும் அது எனக்கு ரொம்ப திருப்தி தான். நான் பேசுகிறேன், எவ்வளோ நேரம் வேணாலும் பேசுகிறேன். ஆனால் அன்பே சாய் குடும்பம் வெற்றி பெறணும். அது வெற்றி பெற செய்ய வேண்டிய பொறுப்பு இங்கே இருக்கிற உங்களை எல்லாருக்கும் இருக்குது. ஒவ்வொரு கேள்விகளுக்கும் sai appa நிச்சயமா பதில் தந்துக்கிட்டே இருப்பார். அதுல மாற்றமே இல்லை. மறுக்க முடியாத உண்மைகள் நிறைய இருக்கு. அதனால யாரு என்ன அப்படி இப்படி அது எல்லாத்தையும் விட்டுடுங்க. உங்க சுத்தமான இதயத்துக்கு சொந்தக்காரரு, மனுஷங்களை தாண்டின ஒருத்தவர், அவர் தான் நம்ம sai appa. ஸோ ஹிருதயத்துல இருந்து வரக்கூடிய வார்த்தைகள் கடினமாக இருக்கக்கூடாது, அது கவனமாக இருக்கணும். நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் கவனமாக இருக்கணும்.
ஏன்னா நம்ம பேசுறது தான் நமக்கே ஒரு எதிர்வினையை கொண்டு வரும். அப்போ கவனத்தோட பேசக்கூடிய வார்த்தைகள் எப்படி இருக்கணும்? நல்ல வார்த்தைகளை மட்டும் பேசணும், நல்ல விஷயங்களை மட்டும் செய்யணும், நல்லதையே நினைக்கணும், நல்லதையே கேட்கணும். வேற எந்த சைடும் உங்க மைண்டை டைவர்ட் ஆகவே கூடாது. இதை நீங்க உறுதியா உங்க வாழ்க்கையில கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ணணும். ஒரு இடத்துல கூட அதை நீங்க விட்டுடாதீங்க. ஒரு நாள் விட்டுட்டேன்னா அது பல நாள் காணாம போன மாதிரி ஆயிடும். ஏன்னா உங்க நல்ல மனசுக்கு அத்தனையும் நல்ல விஷயங்கள் மட்டும்தான் நடக்கும், நடக்கணும். அப்போ ஒவ்வொரு நாளும் நீங்க எப்படி கவனமோட அதை கொண்டு வரீங்க, அந்த நாளை எப்படி நீங்க சந்தோஷமா முடிக்கிறீங்கன்றதை பொறுத்து அடுத்த நாளும் நமக்கு சிறப்பான நாட்களா அமையும். எழுந்திருச்ச உடனே என்ன, sai appa கிட்ட பிரார்த்தனை செய்யணும். sai appa, அந்த உலகத்துல இருக்கிற அத்தனை நல்ல உள்ளங்களும் நல்லபடியா இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும், செல்வம் பெருகணும், அன்பு பெருகணும், வளர்ச்சி அதிகரிக்கணும், தீயவர்கள் நல்லவர்களாக மாறணும். ஏன்னா நல்லவர்கள் நல்லவராகவும் தீயவர்கள் தீயவர்களாகவும் இருந்தா இந்த தீயவர்களால நல்லவர்களுக்கும் பிரச்சனை, ஏன் தீயவர்களுக்கு தீயவர்களுக்கு அவங்களுக்கும் அவங்களையும் பிரச்சனை ஆயிடுவாங்க. அப்போ அவங்களும் சுத்தமான மனுஷங்களா மாறணும். அதை சுத்தமான இதயம் கொண்ட நீங்க பிரார்த்தனை செஞ்சீங்கன்னா அதுவும் நடக்கும். கடவுள் நமக்கு வாழ்க்கையில ஒரு நல்ல ரிசல்ட்டை எங்க கொடுக்கறாருன்னா, உன்னோட ஹிருதயம் எப்படிப்பட்டதோ அதை பொறுத்து உனக்கு ரிசல்ட்டை நல்லா கொடுக்குறாரு. அப்போ ஹிருதயத்தை சுத்தமா சுத்த சுத்தம் எவ்வளவுக்கு எவ்வளோ சுத்தமா வைக்கணுமோ அவ்வளோக்கு அவ்வளோ சுத்தமா வைக்கணும். நம்ம வீட்டை எப்படி வச்சிருப்போம், நாம வாங்கி இருக்கக்கூடிய விலை உயர்ந்த பொருள் ஏதாவது ஒன்று இருக்கும், அதை எப்படி வச்சிருப்போம்? அதை விட கோடி ரூபாய் கொடுத்தாலும் இந்த இதயம் அதுக்கு மேலே. அப்போ அந்த ஹிருதயத்தை எந்த அளவுக்கு பாதுகாப்பாக வச்சிருக்கணும், சிறப்பாக வச்சிருக்கணும். ஏன்னா இது கடவுள் பார்க்கக்கூடிய ஒரு இடமா இருக்கு. கடவுள் இங்கே தான் பார்க்கிறாரு, வேற எங்கேயும் பார்க்கல. அப்போ அவர் அந்த இடத்த பார்த்துதான் உங்க வாழ்க்கையோட பயணத்தை சிறப்பாக்குறாரு.
அப்போ எங்க நம்ம சுத்தப்படுத்தணும்? அங்க சுத்தப்படுத்தணும். அங்க சுத்தப்படுத்திட்டா அத்தனையும் உங்களுக்கு சுத்தமாக்கப்படும். எந்த இடத்துலையும் ஒரு அழுக்கு இருக்காது, எந்த இடத்துலையும் ஒரு குப்பை சேராது. ஏன்னா அப்பப்ப நீங்க கிளீன் பண்ணிக்கிட்டே இருக்கிறதால அது என்னைக்கும் பல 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 பலன்னு இருக்கும். இது உங்க இருதயம். எதை வச்சு சுத்தம் பண்றீங்க? நல்ல எண்ணங்களை வச்சும் சாயப்பா கொடுத்த வார்த்தைகளை வச்சும் சுத்தம் பண்றீங்க. இதை என்னைக்கும் மறக்கக்கூடாது. ஒரு ஒரு நாளும் காலையில எந்திரிக்கும் போது இந்த சுத்தமான இதயத்தோட எந்திரிக்கணும். அப்போ அதே அந்த நாள் முடியும் போது சாயப்பா கிட்ட நன்றிகள் சொல்லணும். அப்போ நன்றிகள் சொல்லும்போது கூட மன்னிப்பும் கேட்டுக்கணும். ஏன்னா அப்பப்போ கொஞ்சம் சில மனுஷங்களால அந்த இடம் அசுத்தமா இருந்திருக்கும், ஏதாவது வாய்ஸ் விட்டு இருப்போம். அப்போ அந்த இடத்த அசுத்தம் பண்ணணும்னா அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டால் அது அசுத்தமாயிடும். அப்ப ரெண்டாவது என்ன பண்ணுவோம்? அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டா அவர் ஒண்ணு கோவப்படுவாரு, இல்லை கஷ்டப்படுவாரு. அந்த விஷயத்த நினைச்சு நம்ம மறுபடியும் அடுத்த நாள் என்ன பண்ணுவோம்? யார்கிட்டையும் எந்த இடத்துலையும் நாம அவங்கள அசிங்கமா பேசுறதால நம்ம இதயத்தை அசுத்தம் பண்ண மாட்டோம். எது வெளியில அசுத்தமா நீங்க பண்றீங்களோ பேசுறீங்களோ அது ஹிருதயத்துக்கு அசுத்தமாகும். எது நல்லதை பேசுறீங்களோ அது உங்க ஹிருதயத்தை தூய்மையாக்கும். அப்போ இதுதான் விஷயம். இதை நீங்க புரிஞ்சு நடந்துக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை செழிப்பா இருக்கும். உங்க வாழ்க்கையில உங்களுக்கு கடவுளுடைய அனுகிரகங்கள் கிடைக்கும். எவ்வளவுக்கு எவ்வளோ நீங்க உயரத்துல போனாலும் அதை யாராலையும் தடுத்து நிறுத்தவே முடியாது. உயர உயர போவீங்க, ஆனா கீழே விட மாட்டீங்க. கீழே எங்க விழுற மாதிரி இருக்கிறீங்களோ அங்க சாயப்பா தன்னுடைய ஆட்களை வச்சு ஏதாவது ஒரு இடத்துல உங்களை காப்பாற்றுவாரு. காப்பாற்றிக்கிட்ட பாடத்தையும் சொல்லி கொடுப்பாரு. இதனால தான் நீ கீழே கொஞ்சம் ஸ்லிப்பான பார்த்துக்கோ. அது ஒரு அன்புமயமான டீச்சிங்காக இருக்கும். அப்போ இனி நம்ம லைஃப்பில் வாழ்க்கையில் உயர உயர போகணும். கடவுள் நம்ம ஹிருதயத்தை பார்க்கணும். அந்த ஹிருதயம் சுத்தமாக இருக்கணும். சுத்தமாக இருந்தால் நம்ம வாழ்க்கையும் சுத்தப்படுத்தப்படும் அப்படின்ற ஒரு விஷயம் தெரிஞ்சிடுச்சுன்னா உங்கள் வாழ்க்கை வரலாறு காணாத ஒரு வெற்றியை நோக்கி செல்லும் அப்படின்னு சொல்லி இந்த நாளில் யார் யார் நல்ல விசேஷங்களை கொண்டாடுறீங்களோ அத்தனை பேருக்கும் அன்பே சாய் மூலமாக சாயப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். எல்லோரும் நல்லா சீரும் சிறப்புமாக இருக்கணும்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.